Welcome Tamil Vinotham creators. இன்றைக்கி இந்த நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, auto PNG. Already PNG PSD ரெண்டுமே உள்ளே இருக்குது. வேண்டவங்க அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு யூனிக்காக ஒரு ஹை குவாலிட்டியில் உள்ள ஒரு இமேஜ் ரெடி பண்ணியிருக்கோம். யார்கிட்டையும் இல்லாத ஒரு இமேஜ். நம்ம காப்பிரைட்லாம் கிளைம் பண்ணலை. வேண்டவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட இதுக்கு ஒரு 14 இமேஜ் இருக்கும். ஆட்டோ எல்லாமே இருக்குது, நல்லா தெளிவாக தான் இருக்குது. இது எப்படி download பண்ணுறது அப்படின்னா, நம்மளோட சைட் இருக்குது கீழே. மொதல் எல்லா வீடியோலையும் லிங்க் கீழே கொடுத்துருப்போம். இப்போ லிங்க் கொடுக்குறதில்ல, நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. இதில் லிங்க் கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த லிங்க் வந்து எக்ஸ்பைரி பண்ணிடுறாங்க. யூடியூப்லேருந்து வரக்கூடிய காப்பிரைட் வந்து எக்ஸ்பைரி பண்ணிடுறாங்க. அதனால நம்ம சைட்டில் கொடுத்துருக்கோம். நம்ம வெப்சைட்டில் போங்க. வெப்சைட்டில் போயிட்டு வெப்சைட்டில் அந்த லிங்க் இருக்குது. அந்த ஒவ்வொரு வீடியோவிலையும் அதுக்கான உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை எப்படின்றது வீடியோவில் காட்டுறேன். பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இமேஜ் இருக்குது அப்படிங்கிறது. நல்லா தெளிவாக இருக்கும் ஒரு ஒரு இமேஜும். நீங்கள் சாம்பிளுக்கு வேறு ஒரு இது ஃபைல் எடுக்கிறேன், அந்த ஃபைலில் எனக்கு யூஸ் ஆகணும். சும்மா ஒரு 10க்கு 8 பேனரில் அதை நான் 10க்கு 8 பேனரில் நான் போடுறேன். போட்டு இந்த இமேஜை நான் கொண்டு போய் வச்சா தெளிவாக இருக்குமா? சில பேருக்கு டவுட் இருக்கும். அதை வந்து எப்படின்னா நான் வச்சே காட்டுறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பேனர்லாம் நம்ம அந்த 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 சைஸுக்கு தான் நம்ம வைப்போம். சின்ன சைஸாக தான் வைப்போம். இவ்வளோ பெருசுக்கு நம்ம வைக்க மாட்டோம். நான் அதை வச்சும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இமேஜாக இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம வைக்க மாட்டோம். 10க்கு 8ங்கிறது வந்து நம்ம சைஸ் வந்து அதில் சில ஆல்ட்ரேஷனு சில இது எல்லாமே வச்சு தான் வைப்போம். இந்த அளவுக்கு பெருசாக வைக்க மாட்டோம். சிறுசாக தான் வைப்போம். இந்த அளவுக்கு வைப்போம். இந்த அளவுக்கு வச்சு தான் நம்ம பேனர் ரெடி பண்ணுவோம். ஆனால் அந்த அளவுக்கான குவாலிட்டி இந்த இமேஜில் இருக்குது.
ஒரு ஹெச்டியான இமேஜ் PSD file வந்து நம்ம சைட்டில் இருக்குது. வேண்டவங்க download பண்ணிக்கோங்க. கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை தொட்டதுக்கப்புறம் நம்ம சைட்டு இப்படி தான் வரும். நம்ம சைட்டு வந்ததுக்கப்புறம் அதில் ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த இதில் வந்து TN auto PSD file free download அப்படிங்கிறதே இருக்கும். இதோட ரெண்டு தான் நான் கொடுத்துருப்பேன். வெப்சைட்டு தனியாக லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த ஆட்டோவுடைய வெப்சைட்டு தனியாக கீழே கொடுத்துருப்பேன். இந்த பேஜோட லிங்க்கும் இருக்கும். இந்த பேஜ் லிங்க் வேணுன்னா பேஜ் லிங்கை தொட்டு நேரடியாக டேரெக்டாக வந்துட்டீங்க அப்படின்னா பேஜுக்குள்ள இப்படி தான் வரும். இல்லை எனக்கு வெப்சைட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து வர்றேன் அப்படின்னா என்னென்ன இருக்குன்னு பார்க்குறோம் அப்படின்னா எடுக்க நீங்கள் பார்த்துட்டே வரலாம். ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரலாம். ஆல்ரெடி ஃப்ளாக் வீடியோ போட்டிருப்போம். அது பிஎன்ஜிபி உங்களுக்கு ஆட்டோ பிஎன்ஜி வந்து பிஎஸ்டி ரெண்டுமே இதில் இருக்குது. அது எத்தனை எம்பி இருக்கும். ஆக்சுவலாக இது பார்த்தீங்க அப்படின்னா டபுள் சைஸாக இருக்கும். நான் அதை ரேரில் போட்டு கொஞ்சம் இப்போ ஃபைல் சைஸை குறைச்சி அதில் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் download பண்ணும்போது ஹை குவாலிட்டியாக தான் இருக்கும். நீங்கள் இதை நீங்கள் இந்த இதை பார்த்துட்டு நீங்கள் download பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கீழே download அப்படிங்கிறது வந்து கீழே அம்புக்குறி காமிச்சிருக்கோம். கீழே வாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்கும். நீங்கள் எப்படி இதில் வந்தீங்க அப்படின்னா இந்த பேஜில் ஒரு பேஜில் தான் அந்த லிங்க் இருக்குது. 30 பேஜ் இருக்குது. 30 பேஜில் ஒரு பேஜில் தான் லிங்க் இருக்குது. இல்லை நான் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னா ஒன்றை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் லிங்க் இல்லை அப்படின்னா திருப்பி அதே பேஜில் வரும். பார்த்தா உங்களுக்கே தெரியும் என்ன அதே பேஜ் வருது அப்படின்னு நினைப்பீங்க. ரெண்டாவது தடவை கிளிக் பண்ணீங்கன்னா ரெண்டாவதுலேயும் அதே பேஜ் தான் வரும். நீங்கள் எத்தனை தடவை கொடுத்தாலும் அதே பேஜ் தான் வந்து ரீலோட் ஆகி நிற்குமா ஒழிச்சு அந்த download பேஜுக்குள்ளே போகாது. நீங்கள் கரெக்டான பேஜ் நான் வீடியோவில் இடையிலே ஷோ பண்ணியிருப்பேன். அந்த பேஜை நீங்கள் கிளிக் பண்ணி கரெக்டாக வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களை download லிங்க்குக்கு கொண்டு போயிடும். download லிங்க்கு கொண்டு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். download link வந்தாச்சு அப்படின்னு அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃபைலை download கொடுக்குறீங்க. ஃபைல் download ஆயிடுச்சு.